வணக்கம் வணக்கம் ஞானசேகரன் வணக்கம். ம். ம். மேஜிக் ஷோ வரவேற்கிறோம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன அமோகமாக இருக்கேன். 2 காரு, ஒரு வண்டி, பணம் வேறு ஷாப்பில் நிறைய கிடக்கு. ஜாலியாக இருக்கேன். அங்கே முருகண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன குதுர முத்து மூஞ்சியே காணும்? அண்ணே ஃபோட்டோஸ் வச்சுக்கிறேனே. ஆனால் கரண்ட் இங்கே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, இருட்டாக இருக்குது கொஞ்சம், அதனால் ஃபோட்டோஸ் வச்சுட்டேன். என்ன தவறாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படியா? ஒரு 100 ரூபா ஜிபே பண்ணுங்க. காசா அப்படின்னா? ம். எலக்ட்ரிக்கல் அண்ணே, முருகண்ணே நலமா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. பார்த்து 5-6 மாதம் ஆகி போச்சு. நான் தறி ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னா சரியாக கவனிக்க முடியல. முருகண்ணே இப்போ எங்கே ஒர்க்கு முருகண்ணனுக்கு? எங்கே ஆளைய காணோம், சரியாக பேச முடியல. இருக்கியா ஊரில்? அண்ணே தறி ஓட்டுறண்ணே, தறி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் தறி ஓட்ட ஆரம்பித்து விட்டேன். இதற்கு மேல் யாரையும் நாம் கையேந்த தேவையில்லை. வேலைக்கு, அதாவது வேலையை சொன்னேன். யாரிடம் போய் நம்ம சொந்த தொழிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதான் தறி ஓட்டி கொண்டிருக்கிறேன். சரி, எனக்கு வேலை இருக்குது. ஓகே ஓகே ஞானசேகரன். நம்ம சித்திரக்கோவில் தென்னந்தோப்பு தான் வேலை. அப்படியா? இன்னும் அது முடியல. கிரக பிரவேசம் முடிஞ்சிருக்கணுமே. என்னையாப்பா இன்னும்மா முடியல?
ஒரு வேளை நம்ம தான் வேலை இழுக்கிறோமோ? இருக்கும். சரி விடுங்க, அது உங்கள் வேலை, உங்கள் டிபார்ட்மெண்ட்டு. சரி, ஒரு நாளைக்கு சந்திக்கலாண்ணா. அப்புறம் சாப்பிட்டீங்களாண்ணே? நலமா? அப்புறம் தைப்பூசம் அடுத்தது என்ன? தைப்பூசம் தான். தைப்பூசத்தை முன்னிட்டு இறைப்பப்பம்பாடியில் கோயில் விசேஷம் என்கின்ற பேரில் சண்டை நடக்கும், வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் மாப்பிள்ளைக்கு வேலை செஞ்சாதானே வேலை முடியும். இன்னும் வேலை செய்ய மாட்டேங்கிறாரு, வரமாட்டேங்கிறாரு, கோச்சிக்கிட்டு ஓடி போகிறாரு. ஐயோ ஐயோ, என்னவா இருக்கும், என்னவா இருக்கும் தெரியலையே. நம்ம தறி ஓட்டிகிட்டு இருக்கிறோமா, சரியா யாரையும் கவனிக்கிறதில்ல. இப்போ கொஞ்சம் நாளாக யாரையும் கண்டுக்கிறதில்ல. நம்ம தொழிலில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இதுக்கு தாங்க வரதே இல்லை. வந்தால் நாய் தொல்லை, கோழி தொல்லை, ஏதாவது கத்திக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்ன வேலை வேற எங்கேயும் இல்லையா? சித்திர கோயிலில் வேற எங்கேயும் இல்லையா? எளம்பிள்ளையில், எளம்பிள்ளை பக்கம், அந்த எளம்பிள்ளை பக்கம் அந்த அது என்னது, இந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி ஒரு வேலை செய்கிறாங்க, அதெல்லாம் இல்லைங்களா? எத்தனை இடத்துல வேலை பிடிச்சான்? தென்னந்தோப்பில் ஒன்று இருக்குது, எளம்பிள்ளையில் ஒன்று இருக்குது, வேற எங்கே? அவன் எளம்பிள்ளை இன்னொரு இடத்துக்குது. சித்திர கோயில்கிட்ட இன்னொரு கோயிலுக்கு இன்னொரு, ஆமாம், சித்திர கோயிலுக்கிட்டே இன்னொரு இருந்துச்சு, அது என்னாச்சுன்னு தெரியலையே. ஓகே, வேலையெல்லாம் போனால் சரி, சந்தோஷம். சித்திர கோயில் நாலேஜ் காலேஜ் தான் வேலை போயிட்டு இருக்குது அங்கேயும். அப்புறம் 5 ரோடு, 5 ரோடு இன்னும் வேலை முடியலையா? என்னய்யா போங்க ஐயா. ஐயா, அந்த அவர் அந்த சாமியார் மாதிரி இருக்கிறார், அவர் வீடு தானே, இன்னும் வேலை முடியலையா? வேலை முடிஞ்சிட்டு வந்து நான் பார்த்து 4-5 மாதம் ஆகுது. இந்த வேலையை பார்த்து ஒரு 3 மாதம் இருக்குமா? ஆமாம் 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 ஆமாம், 3 மாதத்துக்கு மேலே இருக்குமே. அதான் பூசி வேலையெல்லாம் முடிச்சிருந்தா கூட கிரகப்பிரவேசம் முடிச்சிருக்கணுமே. ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு வேளை எலக்ட்ரிக்கல் வேலை மட்டும்தான் இருக்குதோ? எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலை முடிஞ்சால் வேலை முடியுதோ? மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சா? 5 ரோடு வேலை. அதான் அந்த சாமியார் மாதிரி இருக்காது. அவரை பார்த்து சாமியார் ஆரம்பத்தில் நம்மள மாதிரி தான் இருந்தார். ரொம்ப நாள் கழித்து போனேன், சாமியாராக மாறிட்டார்.
நாளைக்கு தான் குதிரை வாசகர் வைக்கிறோம். நாளைக்கு தான் வாசகர் வைக்கிறேன். இப்போ இனிமேல் தான் வேலையே செட் ஆகும். மூணு மாதிரி ஆகி இருக்குதுல்ல. ஆமாம் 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 ஆமாம், மூணு மாடி இருக்கா? எப்போத்தான் வேலையை முடிச்சு அந்த மனுஷனுக்கு கொடுப்பீங்களோ? இல்லை இவரை வச்சே பொழப்பு பண்ணலாமான்னுக்கிறீங்கன்னு தெரியல. நல்ல அருமையான முதலாளியெல்லாம் கிடச்சிருக்கிறாங்க. கரண்டு போச்சுன்னு கரண்டு வரல. இங்கெல்லாம் காற்று பயங்கரமாக அடிக்குது. ஓகே நண்பர்களே, பாய், விடைபெறுகிறேன். கரண்ட் வரலை.